ஏடிஎம்கேவா இருந்தாலும் பிஜேபியா இருந்தாலும் அவங்களுக்கு யாரை பார்த்தா டவுசர் லூஸ் ஆகுது, யாரை பார்த்தா அடிக்கடி உச்சா போயிடுறாங்க பயந்துன்னா மாண்புமிகு அண்ணன் செந்தில் பாலாஜி. கொங்கு மண்டலம்னா அது அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி நான் தான் கிங்குன்னு சொல்றாரு. மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் கொங்கு மண்டலத்துக்கு பொறுப்பாளராக போடணும். முழுக்க முழுக்க திமுக கோட்டையை அதை மாத்தணும். ஒரு இடத்துல கூட ஏடிஎம்கே ஜெயிக்கக்கூடாது. அத்தனையும் மாண்புமிகு தமிழக முதல்வர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய தேச தலைவன் தலைவர் தளபதியின் வழிகாட்டுதலின்படி துணை முதலமைச்சர் நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிநாட்டு வழிகாட்டுதலின்படி களப்பணியாற்றினார். சிறப்பான முறையில களப்பணி தலைவர் தளபதிக்கே தளபதியாய் நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தலகர்த்தராய் அங்கே சிறப்பாக பணியாற்றி கொங்கு மண்டலத்தில் எல்லா இடத்தையும் அடிச்சு தூக்கிட்டார் மாண்புமிகு அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை தானே அங்க நின்னு, அண்ணாமலையே காலி. இப்போ அவர் தேர்தல் பொறுப்பாளர், ஒரு ஒரு தொகுதியிலும் செயலர்கள் கூட்டம் தேனி விட சுறுசுறுப்பாக மாண்புமிகு அண்ணன் செந்தில் பாலாஜி பணியாற்றி கொண்டிருக்கிறார்.